சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், ஈரானின் எஞ்சியிருக்கும் கடைசி ஆயுதமே ஹவுதிகள், Netanyahu அறிவிப்பு. உக்ரைனுக்கு விரையும் ஜோ பைடன் நிர்வாகத்தின் கடைசி ஆயுதப்பொதி. பழிக்கு பழி வாங்கிய ரஷ்யா, வேலையை காட்டிய புடின், ஆபத்தில் 60,000 மக்கள். ஊடகவியலாளர்களின் மனந்திறந்த புடின், வெளிப்படையான அதிரவைக்கும் உண்மைகள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் தேடப்பட்டு வருகின்ற போர்க்குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படும் இஸ்ரேலிய பிரதமர் ஏமன் மீதான Israel இன் தாக்குதல்கள் குறித்த வீடியோ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவில் அசாத் ஆட்சிக்கு பிறகு ஹவுதிகள் ஈரானின் தீய செயற்பாட்டில் எஞ்சியிருக்கும் கடைசி ஆயுதம் என்று அவர் கூறினார். Israel உக்கு தீங்கு விளைவிக்கும் அவர்கள் சரியான பாடத்தினை கற்றுக்கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார். இதற்கு மிகப்பெரிய விலையை கொடுக்கப் போகின்றார்கள் என்றும் அவர் கூறினார். அடுத்து உக்ரைனுக்கான புதிய ஆயுதங்களின் இறுதிப் பொதியை வரும் நாட்கள் அமெரிக்கா அறிவிக்கும் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்களை வாங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள நிதியை பயன்படுத்தி அதன் இறுதி உக்ரைன் பாதுகாப்பு உதவி முன்முயற்சி தொகுப்பை வரும் நாட்களில் அறிவிக்கும் என்று இந்த விடயத்தை பற்றி நன்கு அறிந்த இரண்டு ஆதாரங்கள் கூறுகின்றன. மூன்றாவது ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது வான் பாதுகாப்பு, இடைமறிப்பு மற்றும் பீரங்கி வெடிபொருட்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட 1.2 பில்லியன் டாலர்கள் மதிப்புடையதாக இந்த பொதி இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட donaldtrump ராணுவ உதவி குறித்து பகிரங்கமாக கேள்வி எழுப்பியுள்ளதுடன் பதவியேற்றவுடன் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உறுதிமொழி அளித்திருக்கின்றார். இந்நிலையில் தான் வர இருக்கும் ஜனவரி மாதம் பதவி விலகின்ற போது ஜோ பைடன் நிர்வாகத்திலிருந்து உக்ரைனுக்கு நேரடி ராணுவ ஆதரவை வழங்க அமெரிக்கா எடுக்கும் கடைசி நடவடிக்கைகளிலேயே இந்த பொதி அமைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. பிப்ரவரி 2022 ரஷ்யா தனது அண்டை நாடான உக்ரைன் மீது படையெடுத்ததில் இருந்து அமெரிக்கா உக்ரைனுக்கு 175 பில்லியன் டாலர்கள் உதவி அளித்திருக்கின்றது. இதில் சுமார் 61.4 பில்லியன் டாலர்கள் பாதுகாப்பு உதவியும் அடங்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு உதவி பொதியில் USAI திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. மீதமுள்ளவை தற்போதுள்ள இராணுவ பங்குகளிலிருந்து ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இன்னும் 5.6 பில்லியன் டாலர்கள் ஜனாதிபதியின் வரவு அதிகார வகைக்குள் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறையும் பென்டகனும் வரவிருக்கும் இந்த ஆயுத அறிவிப்பு குறித்து கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டன. ஆனால் பாதுகாப்பு உதவி பொதிகள் பற்றி அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்துவதற்கு முன்பு அவை பற்றி விவாதிக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அடுத்து தீவிரமான போர் சூழலுக்கு மத்தியில் ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நேற்று கிரெம்ளினில் சர்வதேச ஊடகவியலாளர் மற்றும் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். இந்த சந்திப்பில் உக்ரைன் குறித்து அடுத்த திட்டம் என்ன, ட்ரம்புடன் சந்திப்பு, தனது பிள்ளைகளை குறித்த விடயம் என்று பல விடயங்கள் குறித்த கேள்விகளுக்கும் பதிலளித்தார். அப்போது தனது மரணம் குறித்த வதந்திகள் பெரிதுபடுத்தப்படுவதாக வேடிக்கையாக சிரித்த வண்ணம் புடின் தெரிவித்திருந்தார். இதனால் அங்கு கூடியிருந்தோரும் சிரித்துள்ளார்கள். இதற்கிடையில் அவர் குறிப்பிட்டதைப் போலவே கடந்த ஆண்டே புடின் இறந்துவிட்டதாகவும் அவரைப் போலவே தோற்றமளிக்கும் ஒருவர் பங்கர் ஒன்றிற்குள் மறைத்து வைக்கப்பட்டதாகவே ஒரு செய்தி வெளியானது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இணைந்த குழு ஒன்று அடுத்து என்ன செய்வது என்பது குறித்து விவாதித்து வருவதாகவும் மாறுபட்ட கருத்துக்கள் காரணமாக அவர்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து முடிவொன்று எடுக்கப்படும் வரை புடினுடைய டூப் பங்கரில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் முடிவு எடுக்கப்பட்டதும் அவர் அந்த முடிவை நாட்டு மக்களுக்கு அறிவிப்பார் என்றுமே ஜெனரல் SVRனின் டெலிகிராம் சேனல் தெரிவித்தது. இந்நிலையில் தன்னுடைய மரணம் குறித்த வதந்திகள் பெரிதுபடுத்தப்படுவதாக வேடிக்கையாக சிரித்த வண்ணம் புடின் தெரிவித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சில தினங்களுக்கு முன்னர் படுகொலை செய்யப்பட்ட ரஷ்யாவின் அணு ஆயுத தளபதி உக்ரைனால் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக உக்ரைன் மீது அதிபயங்கர ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை புடின் ஏவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உக்ரைன் தலைநகர் கீவில் பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதிகளை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதாகவும் பல மாவட்டங்களில் இதன் தாக்கம் உணரப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த தாக்குதல் சம்பவமானது பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் பழிவாங்கும் விதமாகவே இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ரஷ்யா முன்னெடுத்த இந்த பழிவாங்குதல் தாக்குதலில் கீவ் நகரில் பலத்த சேதம் ஏற்பட்டதாகவே கூறப்படுகின்றது. குடியிருப்பு வளாகங்களுக்குள் தீ பரவிய நிலையில் மக்கள் சிக்கியிருக்கலாம் என்றும் அச்சம் எழுந்திருக்கின்றது. இதனிடையே ஹலோசிவிக்சி பகுதியிலும் 630 குடியிருப்பு கட்டடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக உக்ரைன் அதிகாரிகள் தரப்பு கூறுகின்றது. ஒட்டுமொத்தமாக 60,000 உக்ரைனிய மக்கள் உயிர் உறையும் கொடும் குளிரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் தவித்து வருகின்றார்கள். இதேவேளையில் உக்ரைனின் சில மாவட்டங்களில் இடிபாடுகளில் சிக்கிய மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக உக்ரைன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ரஷ்யாவின் ஏவுகணைகளை தடுத்து நொறுக்கியதாகவும் கூறப்படுகின்றது. உக்ரைன் மீது ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட தளபதியின் படுகொலைக்கு பழிவாங்கும் விதமாகவே இந்த ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை ரஷ்யா உக்ரைன் மீது செலுத்தியதாகவே கூறப்படுகின்றது. அடுத்து மேற்கு கரை நகரமான மர்தாவில் உள்ள மசூதியை எரித்து சேதப்படுத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்ற சம்பவம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக ஷின்பெட் அமைப்பு ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. குறிப்பாக அதிகாரிகள் சம்பவ இடத்திலிருந்து ஆதாரங்களை கண்டுபிடிப்புகளையும் சேகரித்து வருவதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. நாங்கள் சம்பவத்தை தீவிரத்துடன் பார்க்கின்றோம், பொறுப்பானவர்களை நீதிக்கு கொண்டுவர உறுதியுடன் செயல்படுவோம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதே நேரம் Gaza நிலவரத்தை நோக்கினால் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் வடக்கே உள்ள மர்தா கிராமத்திற்குள் நுழைந்து ஃபர் அல் வலடின் மசூதியை தாக்கி அதன் சுவர்களில் இனவெறி முழக்கங்களை எழுதி தீ வைத்ததாகவே வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.